யார் இந்த பிருகுமுனி? ஜோதிடத்தின் ஆரம்ப கர்த்தா ஆதித்தனே. சப்த ரிஷிகளில் முதன்மையானவர் பிருகு மகரிஷி. இவரே ஜோதிடத்தின் தந்தை ஆவார். கிருஷ்ண பகவான் கீதையிலே கூறும் வார்த்தை இதோ: நான் மகரிஷிகளில் பிருகு, சொற்களில் ஓம், வேள்விகள் அனைத்துள்ளும் ஜபமாகிய யஜ்ஞமாகவும் அசையா பொருள்களில் இமயமாகவும் இருக்கிறேன் என்று கூறுகிறார். பிரம்மனின் இதயத்தில் தோன்றியவர் பிருகுமுனி. நவ பிரம்மாக்களில் ஒருவர் இவரே. பிருகுவின் மகளே இலக்குமி தேவி. இலக்குமி நாராயணனின் மனைவி ஆவார். பிரஜாபதி தட்சனின் மாப்பிள்ளையாவார் பிருகுமுனி. சுக்கிர பகவானின் தந்தையே பிருகுமுனி ஆவார். இவர் ஜோதிடத்திற்காக இயற்றியது பிருகு சம்ஹிதா. இது ஐந்தாவது வேதம் ஆகும். மகரம் ராசி ஆகஸ்ட் மாத பலன் 2024. இந்த பலன் பிருகுமுனியின் கணக்குப்படி கணிக்கப்பட்டுள்ளது. ராசிக்கு ஏழாம் இடமான கடகத்தில் சூரியன் உள்ள மாதம் ஆகும். மரம் சும்மா இருந்தாலும் காற்று சும்மா விடுவதில்லை. புயல் போல் காற்று வீசி மரத்தை ஆட வைப்பது போல் இவரது வாழ்க்கையில் கணவன் முடிவால் மனைவிக்கும் மனைவி முடிவால் கணவனுக்கும் பிரச்சனை, வேதனை, துயர் உண்டாகி பின்பு மாறும் காலம் ஆகும். வெளிநாடு தொடர்பு, வெளிநாட்டு வேலை, இதனால் பிரிவு உண்டாகும். தங்கம் மீது மோகம் அதிகம் ஆகும். இல்லறம் தடைப்பட்டு தனிமை உண்டாகி பின்பு மாறும். சூரியன் எட்டாம் இடமான சிம்மத்திற்கு வரும் காலம் மனக்குமுறல், புலம்பல் உண்டாகி மாறும். எதிர்காலம் பற்றிய பயம் உண்டாகி பின்பு நீங்கும். ஏதோ ஒரு காரியத்தை ஒரு நேரம் செய்யலாம் எனவும் பின்பு வேண்டாம் எனவும் நினைக்கும் குழம்பிய மனநிலை உருவாகும் காலம். அரசாங்கம் சார்ந்தவைகளால் பணம் செலவு ஆகும். அரசு சார்ந்த காரியங்களுக்கு பணம் செலவு செய்து நிம்மதியை அடைவதே சிறந்தது. பின்பு செய்து கொள்ளலாம் என இருக்கக்கூடாது. எட்டாம் இடம் வலுப்பதால் ரகசியமான காரியங்கள் ரகசியமானதாக இருக்கும். சில நேரம் கௌரவம் கூடும், சில நேரம் குறையும். உறவுகளிடம் அவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தாதீர்கள். அதை பெரிதுபடுத்தினால் மனம் வருத்தம் மேலோங்கும். எதையும் மன்னித்து பழகிக்கொள்ள வேண்டும். ஐந்தாம் இடமான ரிஷபத்தில் செவ்வாய் பகவான். பேச்சாற்றலால் எவரையும் வெல்லும் திறமை உண்டாகும். கலைமகள், அலைமகள், மலைமகள் மூவரும் சேர்ந்து உங்களை நடத்தி செல்வார்கள். நல்ல வாய்ப்பு வரும். அதை பயன்படுத்தி முன்னேற்றம் அடைந்து விண்ணை தொடும் நிலை உருவாக்கிக் கொள்ள இது ஆரம்பமாக அமையும். செய்யும் முயற்சி வெற்றி தரும். இது எதிர்காலத்தில் புகழ் அடைய ஒரு படிக்கட்டாக அமையும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டாகும். எதிர்காலத்தில் குழந்தை புகழ் அடையக்கூடிய நல்ல குழந்தையாக ஜனிப்பார்கள். ஏழாம் இடமான கடகத்தில் புதன். சகல சம்பத்தும் தானே வந்து கதவை தட்டும். வேலை செய்பவர், தொழில் செய்பவர், வியாபாரம் செய்பவர் யாராக இருந்தாலும் நாளுக்கு நாள் முன்னேற்றமும் பணவரவும் உண்டாகும். திருமகள் கண் திறக்கும் காலம் ஆகும். செய்யும் காரியம் வெற்றி காண்பதால் பெரிய செல்வம் அடைவதற்கான படிக்கட்டாக இந்த காலம் அமையும். எட்டாம் இடமான சிம்மத்தில் புதன் வரும் காலம் ஆணாக இருந்தால் மனைவியால், பெண்ணாக இருந்தால் கணவனால் சிறு சிறு பிரச்சனை, மன வருத்தம் தோன்றி மாறும். செல்வம் அனாவசியமாக செலவு ஆகும். குடும்பத்திற்கு மகிழ்ச்சி தராத சில காரியங்களை செய்வதால் குழப்பமும் செலவும் உண்டாகும்.
அரசாங்கம் சார்ந்த செலவு உண்டாகும். ஐந்தாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவான். சாமர்த்தியம், புத்திசாலித்தனம் மேலோங்கும். தந்தை மகன் பிரிவு கருத்து வேறுபாடு தோன்றி மாறும். ஏழாம் இடமான கடகத்தில் சுக்கிரன். மனைவி மேல் பாசம் பிரியம் உண்டாகும். சுக்கிரன் ஏழாம் இடமான கடகத்தில் சுக்கிரன். மனைவி மேல் பாசம் பிரியம் மகிழ்ச்சி தரும் கடந்த கால நினைவுகள் வந்து போகும். நேசிக்கும் தன்மை அதிகம் ஆகும். பேச்சு திறமையும் செயல் திறமையும் உண்டாகி பணம் சம்பாதிக்கும் திறமை மேலோங்கும். வீட்டு வேலையையும் வெளி வேலையையும் நீங்களே தனித்து செய்ய வேண்டி வரும். தொழிலில் உயர் பதவி கிட்டும். சாதனை படைக்கும் சூழ்நிலை உருவாகும். அசுர சுக்கிரன் தயவால் தடைகள் உடைத்தெறியும் காலம் ஆகும். ராஜதந்திரம் மேலோங்கும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிட்டும். புதிய மார்க்கத்தை கண்டறிவீர்கள். மற்றவரின் தவறை கண்டுபிடிக்கும் திறமை மேலோங்கும். மாணவர்களுக்கு கல்வியில் சிறிது தடை ஏற்பட்டு மாறும். தன் புகழுக்காக வெட்டி பந்தா செய்து பணம் செலவு செய்ய மனம் தூண்டும். கவனம் தேவை. ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னியில் சுக்கிர பகவான். தந்தை மகன் கருத்து வேறுபாடு தோன்றி சமாதானம் ஆகும். சகோதர உறவுகள் நலம் தரும். சில நேரங்களில் பயம் மின்னல் போல் வந்து போகும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம், அலுவலக மாற்றம் உண்டாகலாம். வெளி உலகம் இவரை அதிர்ஷ்டக்காரர் என புகழ்பாடும். கைப்பணம் முன்பு வாங்கிய கடனுக்காக கட்ட வேண்டி வரும். ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்தில் சனி பகவான். இனம் தெரியாத மனசுமை அவ்வப்போது கருமேகங்கள் போல் வந்து போகும். உதவிக்கு ஆள் இல்லாமல் எல்லாவற்றையும் தானே செய்ய வேண்டி வரும். செல்வம் சேர்ப்பதற்காக கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி வரும். கஷ்டத்தை பொறுத்து கொண்டால் பணம் அதிகமாக கிட்டும். தன் குறிக்கோள் ஒன்றே குறியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வரும் காலம் வளமானதாக அமையும். தற்சமயம் இல்லற வாழ்வில் தடை ஏற்பட்டு பின்பு இன்பகரமாக மாறும்.
ராசிக்கு மூணாம் இடமான மீனத்தில் ராகு பகவான். மீன ராசிக்கு எளிய முறையில் பணம் பையை நிரப்பும் காலம் ஆகும். பணம் சம்பாதிக்க புதிய மார்க்கங்கள் கிட்டும். எதையும் சமாளிக்கும் திறமையும் சூழ்நிலையும் உருவாகும். சகோதர சகோதரியிடம் கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னியில் கேது. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி என்ற நிலை மனதில் தோன்றி பின்பு நலமாக மாறும். இவரே இவர்தம் வேலையை செய்து கொள்ளும் மன ஆற்றல் உண்டாகும். கணவன் மனைவி பிரிவு ஏற்பட்டு பின்பு மகிழ்ச்சி கடலில் நீந்தும் நிலை உருவாகும். அவ்வப்போது உறவுகளை பற்றிய நினைவு வந்து வந்து போகும். சுக்கிரன் நீசம் ஆவதாலும் எட்டாம் இடம் வலுப்பதாலும் சுக்கிரன் கேது இணைவதாலும் இல்லற சுகத்திற்கு முக்கியமான கிரகம் சுக்கிரனே ஆவார். அவர் நீசம் ஆவது சரியான காலம் அல்ல திருமணத்திற்கு. ஆகவே சுக்கிரன் கன்னியை விட்டு செல்லும் வரை திருமணத்தை தவிர்ப்பதே நலம் ஆகும். 19/9/2024க்கு பிறகுதான் திருமண காலம் சிறந்ததாக அமையும். துலாத்திற்கு சுக்கிரன் ஆட்சி பெறும் காலமே உகந்தது திருமணத்திற்கு. பரிகாரம்: ஓம் சரவணபவா என்ற காயத்ரி மந்திரத்தை தினமும் 108 முறை ஜெபம் செய்ய நலம் உண்டாகும்.